பாத்தீங்கன்னா அந்த ஒரு மூணாவது ரவுண்டு நடந்துச்சு ஓகேங்களா. மூணாவது ரவுண்டு நடக்கும்போது வந்துட்டு ஆரம்பத்திலே வந்துட்டு செம்மையா ஒரு கேஷுவலா விளையாண்டது வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா அருணா இருக்கட்டும், விஜய் விஷாலா இருக்கட்டும், நம்ம Sathya, நம்ம Tharshika 3 பேரும் சமைச்சு 4 பேருமே சூப்பரா விளையாண்டுருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு டீம் கிடையாது, இண்டிவிஜுவலா விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மிச்சம் எல்லாருமே ஒவ்வொரு டீம், மொத்தம் இங்கிட்டு 2 டீம், இங்கிட்டு 2 டீம், இவங்க எல்லாருமே ஒவ்வொரு டீமா இருந்துக்காங்க. இவங்க எல்லாம் வந்துட்டு டீமே கிடையாது ஓகேங்களா. இதான் வந்துட்டு ஒரு கான்செப்ட். இந்த ஒரு டீம் இல்லாதனால வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா Sathya, விஜய் விஷால் வந்து கேஷுவலா எப்படின்னா அந்த ஒரு ஸ்டார்டிங்ல பஸ்ஸர் அடிப்பாங்க, எல்லாம் குடு குடு குடுன்னு ஓடி போய் அந்த ஒரு பொம்மை எடுப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கேஷுவலா நடந்து போறாங்க. அப்படியே கேஷுவலா நடந்து போயிட்டு அந்த ஒரு பந்தெல்லாம் செதறணும்னு நம்ம இது வருதா டக்குன்னு விஜய் விஷால் வருதா Sathya எடுத்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு Sathya வருதா விஜய் விஷால் கொடுத்துட்டு, அந்த மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கேம் விளையாண்டு அழகா சூப்பரா போயிட்டு வச்சிடறாங்க. ஃபர்ஸ்ட் வச்சு நம்ம Tharshika வந்துட்டு அருண் சேவ் ஆகணும் அப்படிங்கறதுனால வந்துட்டு Tharshika வந்துட்டு நம்மளது இருக்கோ இல்லையோன்னு பார்த்துட்டு அருண் போய் வச்சிடறாங்க ஓகேங்களா. ஃபர்ஸ்டே போய் வச்சிடறாங்க. வச்சுட்டு லாஸ்ட்ல போய் பார்த்தா தான் தெரியுது அருண் வந்துட்டு Tharshika அது இல்ல Tharshika அது வந்து அருண் வைக்கிறதா இருக்கட்டும், Sathya அது வந்துட்டு விஜய் விஷால் வைக்கிறதா இருக்கட்டும், விஜய் விஷால் இது வந்துட்டு நம்ம Sathya வைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்துட்டு சூப்பரா வந்துட்டு ஒரு டீமே இல்லாத அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு அது வந்துட்டு பார்க்கும்போது. என்னன்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு டீமே இல்ல ஓகேங்களா. அந்த ஒரு டீமே இல்ல சுத்தமா. அந்த 4 பேருக்கு சுத்தமா அவங்கள்ட்ட டீமே கிடையாது. இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க ஒரு எப்படின்னா ஒரு யதார்த்தமா நடக்கும் தெரியுங்களா, யதார்த்தமா அப்படி அந்த ஒரு இதுல வந்துட்டு இவங்க 4 பேருமே ஒரே இதுல வச்சுட்டு அவங்க 2 பேருமே 4 பேருமே வந்து வின் பண்ணிடுறாங்க ஓகேங்களா. 4 பேருமே வின் பண்ணிடுறாங்க. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா வந்து இந்த மூணாவது ரவுண்ட்ல வந்துட்டு டிஃபைன் பண்ணி நிக்கிறது வந்துட்டு 3 பேர். Jackqulin வச்சிருக்கிறது வந்துட்டு மஞ்சரி வச்சிருக்காங்க, மஞ்சரி வச்சிருக்கிறது மஞ்சரி வந்து Anshitha வச்சிருக்காங்க, Deepak அதை வந்துட்டு Jackqulin வச்சிருக்காங்க. செம்ம டிஃபெண்ட் பண்ணி நிக்கிறாங்க. Anshitha என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு மஞ்சரி இது Deepak இதை உள்ள வச்சா நான் Deepak இதை உள்ள வைக்கணும், Deepak என்ன சேவ் ஆகணும், தீபக்கும் Jackqulin எனக்கு சேவ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. மஞ்சரி வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நான் சேவ் ஆகணும், நீங்க உள்ள வச்சா Jackqulin நான் சேவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. இவங்க என்ன பண்ண Jackqulin என்ன பண்றாங்க, நடுவுல அப்படியே உட்காந்து ஜொத்துன்னு உட்காந்துறாங்க. பாவம் Deepak என்னதான் பண்ணாரோ தெரியல, Deepak வந்து நடுவுல வந்து மாட்டிக்கிட்டாரு. ஆனா Anshitha எடுக்கிறது வந்துட்டு பயங்கர ஒரு ஸ்டாண்ட்ல எடுத்தாங்க. நான் வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்க வெளியில போகணும், மஞ்சரி வந்து எனக்கு வந்துட்டு அவுட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒன்னா நடியில நிக்கிறாங்க. இவங்க கிட்ட வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு Jackqulin உள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒன்னா நடியா நிக்கிறாங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஒரு செம்மையா ஒரு கான்வர்சேஷன் பயங்கரமா வந்துட்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு Deepak வந்துட்டு பேசுறாரு. யாரை கூப்பிட்டு பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Anshitha கூப்பிட்டு பேசுறாரு. Jackqulin வந்து அதுக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸோ இருக்குமோ அந்த டாஸ்க்கு, அதனால எனக்கு இந்த ஒரு கேம் எனக்கு வேணும், இந்த ஒரு டாஸ்க் எனக்கு வேணும், இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்க வெளில போயிருங்கன்னா நான் இருந்துக்கிறேன், எனக்கு நாமினேஷன் பாஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. இதுக்கு வந்துட்டு எனக்குன்னு நிக்கிறவ Anshitha தான், Anshitha நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா வந்துட்டு ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனா Anshitha வந்து நான் வந்துட்டு Deepak என்ன சேவ் ஆகணும், Deepak என்ன வந்துட்டு சேவ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒன்னா நிலையில நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Anshitha கூப்பிட்டு போய் பேசுறாங்க, இது மாதிரி வந்துட்டு நாமினேஷன் வந்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு அப்படிலாம் இல்லைங்க, நான் வந்துட்டு இதே அடுத்த டைம் வந்துட்டு வேற ஆளு வந்துட்டு நின்னாலும் இந்த மாதிரி விட்டு போவாங்களா, இது வந்துட்டு நான் ஒரு கேப்டனா ஒரு முடிவு எடுக்கிறேன், என்னன்னா இது வந்துட்டு ரொம்ப இழுத்துக்கிட்டே போனா இது வந்துட்டு முடிச்சுக்கலாம், ஏன்னா நான் வந்துட்டு நாமினேஷன்ல இல்ல அதனால வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. Anshitha வந்து அதெல்லாம் முடியாது, நீங்க வந்துட்டு வெளியில எல்லாம் போக கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Anshitha ஒரு முடிவோட இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சரி வந்து அவங்க கன்ஃபார்மா வெளில போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட்ல வந்துட்டு அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால மஞ்சரி வெளில போகணும், கன்ஃபார்மா வெளில போகணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Anshitha வந்து செம்ம ஒரு ஸ்டாண்ட்ல வந்து நின்று இருக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சு. இதை பத்தி அச்சோ பார்க்கும்போது டாஸ்க் ஆடாது, செம்ம டாஸ்க்டா அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஃபர்ஸ்டே கொண்டு வந்து இண்டிவிஜுவல் கேம் இப்பதான்டா, இண்டிவிஜுவல் கேம்னா தான்டா BIGG boss வந்து அதை வருது. இந்த டீம் கேமும் வந்துட்டு கொண்டு வந்தீங்க அப்ப ஐயோ ஒண்ணுமே அதுல நல்லா இல்லடா. இப்போ வந்திருக்குது பாரு வேற மாதிரி செம்மையா வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க்ல வந்துட்டு அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. அது வந்துட்டு இந்த ஒரு 3 பேர் என்னதான் பண்றாங்க, என்ன டிஃபைன் பண்றாங்க, இதுல வந்து கேப்டன் எடுத்த முடிவு வந்து யாருக்குமே இதுல வந்து ஒத்து போகல. ஏன்னா விஜய் விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், யாருக்குமே அதுல வந்து கேப்டனா வந்து இருந்தது. அடுத்த டைம் வந்துட்டு நீங்க இப்போ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, நாமினேஷன்ல இல்ல, அதனால வந்து Jackqulin காண்டி நாமினேஷன்ல இருக்காங்க, அதனால நான் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளில போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க சொல்றீங்க. அடுத்து அது அதே மாதிரி வந்து ஒரு ரிப்பீட்டடா போயிட்டே இருக்கும், அது கேமுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இதை வந்துட்டு சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கேப்டன் இந்த ஒரு முடிவு நான் வெளில போறேன் அப்படிங்கிற முடிவு எடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு கேமா இருந்தாலும் இண்டிவிஜுவலா விளையாட ஆரம்பிச்சாங்க. இது வந்து டீம் கேம் இல்ல, இது வந்து டிஃபைன் பண்ணி நின்று தான் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.